வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியலில் மனோஜுக்கு யார் கடுதாசி போட்டு மிரட்டுகிறார் என்பதை கண்டுபிடிக்கும் விஷயத்தில் முத்து தீவிரம் காட்டி வருகிறார். அந்த வகையில் கோவிலில் யார் சாமியை வேஷத்தை போட்டு மனோஜிடம் பேசினார் என்பதை கோவிலுக்கு சென்று சிசிடிவி கேமரா மூலம் மனோஜ் செக் பண்ணுகிறார். அப்படி அந்த கேமராவில் பார்க்கும் பொழுது இந்த நபர் யார் என்று முத்து ஞாபகத்துக்கு வருகிறார். அதாவது இவர் ஏற்கனவே மனோஜ் கல்யாணம் நடக்கும் அன்னைக்கு முத்துவின் காரில் போகும் பொழுது பெண்களை தவறான வார்த்தைகளால் திட்டிக் கொண்டு போனார். இதை கேட்டு பொறுத்துக் கொள்ள முடியாத முத்து அவரை காரிலிருந்து கீழே இறங்க சொல்லி தினேசை அடித்து அனுப்பிவிடுகிறார். அடுத்ததாக லோக்கல் ரவுடி செட்டி தினேசை அடிக்க வரும் பொழுது பயத்தில் பைக் ஓடிட்டு போகும் பொழுது ஒரு முதியவரை தினேஷ் தள்ளிவிட்டு போனார். இதை பார்த்த முத்து தினேசை பிடித்து அங்கு வந்த போலீசிடம் ஒப்படைத்து விட்டு போனார். இதை ஞாபகத்தில் வைத்த முத்து வீட்டுக்கு வந்து அனைவரும் முன்னாடியும் மனோஜுக்கு மொட்டை கடுதாசி போட்ட நபர் கோவிலில் சந்தித்த சாமியார் தான், இவர் ஏற்கனவே என்னிடம் 2 முறை அடி வாங்கி இருக்கிறார் என்று நடந்த விஷயத்தை சொல்கிறார். உடனே மீனா, உங்க மீது கோபம் என்றால் உங்களைத்தான் அவர் டார்ச்சர் பண்ணி இருக்கணும், எதுக்கு உங்க அண்ணனுக்கு மொட்டை கடுதாசி போட்டு பயத்தை கொடுக்கணும், இதில் ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்கிறது என்று மீனா சொல்கிறார். உடனே முத்து, அதுதான் எனக்கும் சந்தேகமாக இருக்கிறது, அதையும் கூடிய சீக்கிரத்தில் நான் கண்டுபிடித்து விடுகிறேன் என்று முத்து சவால் விடுகிறார். இதையெல்லாம் கேட்க கேட்க ரோஹிணியின் முகம் மாறுகிறது. எங்கே மாட்டிக்கொள்வோமோ என்று திருட்டு மொழி முழித்துக் கொண்டு பதட்டம் அடைகிறார். இதை பார்த்த முத்து மற்றும் மீனா சந்தேகப்படுகிறார்கள். அந்த வகையில ரோஹிணி மீதுதான் ஏதோ ஒரு தவறு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட இவர்கள் ரோஹிணியை ஃபாலோ பண்ணும் விதமாக யாரை சந்தித்து பேசுகிறார் என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்று முத்து ஐடியா கொடுக்கிறார். அதன்படி மீனாவுடன் சேர்ந்து சுருதியும் ரவியும் கூட்டணி சேர்ந்து ரோஹிணி பற்றிய உண்மைகளை கண்டறிந்து உண்மையான பெயர் கல்யாணி என்பதை கண்டுபிடித்து விடுவார்கள். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ரோஹிணியை கையங்களவுமாக பிடிக்க முத்து பொறி வைத்து விட்டார். அந்த வகையில் ரோஹிணி மாட்டக்கூடிய தருணம் சீக்கிரத்தில் நெருங்க போகிறது. ஆனால் இதற்கிடையில் இந்த விஷயத்தில் இருந்து டைவர்ட் ஆக வேண்டும் என்பதற்காக மீனாவின் தம்பி திருடின வீடியோவை ரோஹிணி எடுத்து சமூக வலைதளங்களில் போட்டு பிரச்சனையை முத்து மற்றும் மீனா பக்கம் திருப்ப வாய்ப்பிருக்கின்றது. ஆனால் அப்படி ரோஹிணி பண்ணினாலும் அதிலும் ரோஹிணி மாட்டிக்கொள்ள வாய்ப்பிருக்கிறது. ஏனென்றால் தன்னுடைய போனிலிருந்து அந்த வீடியோ எப்படி போனது என்று பார்க்கும் பொழுது வீட்டில் இருக்கும் ரோஹிணி மீது முத்துவுக்கு சந்தேகம் வந்துவிடும். அதனால் எப்படியும் ரோஹிணி பற்றிய விஷயங்கள் ஒவ்வொன்றாக வெளிவர வாய்ப்பிருக்கின்றது. யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.